சுதந்திர தினம் கோவையில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். சுதந்திர தினத்தை முன்னிட்டு கோவையில் நடத்தப்பட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வத்துடன் கலந்து கொண்டு அசத்தினர். நாட்டின் 78வது சுதந்திர தினம் நாடு முழுவதும் நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கோவை சிங்காநல்லூரை அடுத்த நஞ்சப்பா நகர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் தேசிய கொடி ஏற்றி மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்காக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. ஓவியப் போட்டி, ஓட்டப்பந்தயம், பலூன் உடைத்தல், ஊசி கோர்த்தல், ஸ்லோ சைக்கிள் உள்ளிட்ட போட்டிகள் குழந்தைகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். பெண்களுக்கு லெமன் ஸ்பூன் விளையாட்டுப் போட்டியும், ஆண்களுக்கு கண்ணை கட்டியபடி பானை உடைத்தல் போட்டியும், இருபாலருக்கு லக்கி கார்னர் போட்டியும் நடத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்ற குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு முன்னாள் எம்எல்ஏ நா. கார்த்திக், கவுன்சிலர் சிவா, ஆதி மகேஸ்வரி ஆகியோர் பரிசுகளை வழங்கினர். ஆண்டுதோறும் சுதந்திர தின விழாவின் போது பகுதி மக்கள் ஒருங்கிணைந்து விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவது ஒற்றுமை உணர்வை அதிகரிப்பதாக நஞ்சப்பா நகர் இளைஞர் நற்பணி மன்றத்தினர் தெரிவித்தனர்.